MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்கள் மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் பல நாட்களாகவே இந்த விமர்சனம் வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. விஜய் அவர்கள் பாஜகவின் பி டீம், பாஜகவை கண்டு பயப்படுகிறார், பதறுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நேற்று நடந்த செயற்குழு கூட்டத்தில் விஜய் அவர்கள் தெளிவான ஒரு முடிவை அறிவித்திருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, ஒருபோதும் பாஜகவுடன், அதாவது கொள்கை எதிரியினுடனும் அரசியல் எதிரியினுடனும் ஒருபோதும் கூட்டணி இல்லை, இது வந்து இறுதியான உறுதியான முடிவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
விஜய் தன்னுடைய பேர வலிமையை கூட்டுவதற்காக இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதாவது நான்கு முனை போட்டி என்கிற அரசியலுக்கு விஜய் தள்ளப்பட்டிருக்கிறார், அல்லது நான்கு முனை போட்டி என்கிற அந்த நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். இந்த ரெண்டு தான் செய்தி. நீங்க பிளாட்ஃபார்ம்ங்கிறது டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் தான். நான் பல நேரங்கள்ல சொல்றது அதுதான். ஏறக்குறைய 55 ஆண்டுகளை கடந்து விட்ட நிலையிலும் நீங்க இந்த ரெண்டு கட்சியை டிபெண்ட் பண்ணி தான் கூட்டணிகள் ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கு. இந்த ரெண்டு கட்சியை டிபெண்ட் பண்ணி தான் தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கு. அதுதான் வெற்றிக்கான கணக்கு. எய்தர் டிஎம்கே நார் ஏடிஎம்கே, இதுதான் அரசியல் இங்க. இப்போ மூன்றாவது போட்டின்னு சீமான் குரூப்ல டூப் மாதிரி ஒரு ரவுண்ட் எப்பவுமே வருவாரு. இந்த பகுஜன் சமாஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 234 தொகுதியிலையும் கேண்டிடேட்ஸ் போடுவாங்க. கேண்டிடேட் யாருங்கிறதும் தெரியாது, எதுக்காக அவங்க போட்டி போடுறாங்கிறதும் தெரியாது. ஆனா ஒரு 300 ஓட்டு 400 ஓட்டு சில இடங்கள்ல கிடைக்கும், சில இடங்கள்ல 50 ஓட்டு கிடைச்ச கதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய நினைவு நாள். ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு 8000 10,000 ஓட்டு வாங்குவாரு. அவருக்கு செல்வாக்கு உள்ள பகுதிகளில் ஒரு 10,000 ஓட்டுகள் எல்லா இடங்கள்லயும் கிடைக்கும். அது மாதிரி சீமான் வந்து 234 தொகுதிக்கும் கேண்டிடேட் போடுவாரு. ஏன் கேண்டிடேட் போட்டாருன்னு அவருக்கும் தெரியாது, ஏன் எலெக்ஷன்ல நிக்கிறோன்னு நிக்கிறவங்களுக்கும் தெரியாது. பிரச்சாரம் போவாரு, ஒரு ஸ்பாயிலராக இருப்பார் ஒவ்வொரு தேர்தலையும். புதிய வாக்காளர்களை கவருகிற ஒரு யுக்தி அது. அப்ப அது என்னவா இருக்கும்? மும்முனை போட்டியா, த்ரீ கார்னர் ஃபைட்டா அது அப்படின்னா நிச்சயமா இல்ல. ஆனா பேசு பொருள் வந்து த்ரீ கார்னர் ஃபைட்டுன்னு பேசு பொருள் ஆகும் தேர்தல்ல. இப்போ ஒரு ஃபோர் கார்னர் ஃபைட்டுக்கு களம் தயாராயிட்டதை போன்ற ஒரு சூழல் இருக்கு. ஆனா உண்மையிலேயே ஃபோர் கார்னர் ஃபைட் இருக்குமான்னா எப்பவுமே தமிழ்நாட்டு அரசியல்ல டூ கார்னர் ஃபைட்டு தான். த்ரீ கார்னருக்கே அங்க இடம் இல்லைங்கிறப்ப ஃபோர்த் கார்னர் எங்கிருந்து வரும், நான்காவது முனை எங்கிருந்து வருங்கிறது தான் கேள்வி. இப்ப என்ன விஜயுடைய நோக்கமா இருக்குன்னா, நான் வந்து பிஜேபியோட ஆள் இல்ல, எனக்கு பிஜேபி சாயம் பூசாதீங்க அப்படின்னு வழிய வந்து சொல்றாரு விஜய். ரெண்டு விவகாரத்தை நான் கோட் பண்றேன். ஒண்ணு, தமிழ்நாட்டில் ஒரு மதக்கலவரத்தை தூண்டுவதற்கு ஆயத்தமான திருப்பரங்குன்ற விவகாரம். ரெண்டாவது, அண்மையில் நடந்த முருகன் மாநாடு. இந்த ரெண்டு விஷயத்துல விஜயோட ஸ்டாண்ட் என்ன?
திருப்பரங்குன்றத்துல முஸ்லீம்கள் சிக்கந்தர் மலைன்னு சொல்லி உரிமை கோர்றாங்க, இது வந்து முருகனுக்கு சொந்தமான மலை, இங்க எப்படி வரலாம் அப்படின்னு ஒரு மத கலவரத்தை தூண்டுவதற்கு ஒரு கூட்டம் தயாராகுது. இப்போ முஸ்லீம்கள் அங்கே செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டவர்களாக நிற்கிறாங்க. அவங்க தங்களுடைய வழிபாட்டு தலம் இருக்கு, காலங்காலமாக வந்திருக்கிற நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்கு. விஜயினுடைய ஸ்டாண்ட் என்ன? பாதிக்கப்பட்டிருக்கிற சிறுபான்மையினர் பக்கம் நிற்கிறாரா அல்லது மத கலவரத்தை தூண்டுகிற பாஜகவின் பக்கம் நிற்கிறாரா? நேரடியா பாஜக இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுது. இப்ப பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை கொள்கை எதிரின்னு நேத்து டிக்ளேர் பண்ற விஜய் ஏன் திருப்பரங்குன்ற விவகாரத்துல பாஜகவை கண்டிச்சு ஒரு வார்த்தை கூட பேசல? திருப்பரங்குன்ற விவகாரம் விஜய்க்கு தெரியாதா?
இல்ல, பல விஷயங்களுக்கு பாஜகவை கண்டித்து விஜய் பேசுறாருல்ல, அந்த இடத்துல நீங்க ஏன் பேச மாட்டீங்க? பேசாத ஒரு சில இடங்களை மட்டும் குறிப்பிடுறீங்க.
இல்ல சார், இந்த ரெண்டு இல்ல இல்ல இது ரெண்டு ரொம்ப முக்கியமான, அதுதான் நான் வர்றேன் பாயிண்ட்டுக்கு வரேன்.
அவர் பேசின இடத்துல எடுத்து பேசுங்க.
இந்த ரெண்டு இடம் ரொம்ப முக்கியமான இடம்னு நான் பாக்குறேன். ஒண்ணு, நீங்க என்ன சொல்றீங்க, கொள்கை எதிரி அப்படின்னு சொல்றீங்க. நேத்து உங்களுடைய பேச்சுல இருந்து தான் நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். ஒன்று, கொள்கை எதிரின்னு சொல்றீங்க. அப்போ உங்களுடைய கொள்கை எதிரி உங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்ற பெரியார விமர்சிக்கிறான். காணொலி காட்சியை முருகன் மாநாட்டுல போடுறான். முருகன் மாநாட்டில் பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சிக்க வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வருது? ஆன்மீக மாநாடா, அரசியல் மாநாடா? எல்லா கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக கண்டித்து விட்ட நிலையில் நீங்க ஏன் ஒரு வார்த்தை கூட பேசல? உங்க கொள்கை தலைவரை விமர்சித்து காணொலி வெளியிட்டிருக்கான்ல, ஒரு இடத்துல எதிர்ப்பு பதிவு பண்ணீங்களா? இல்ல. நீங்க இன்னொன்னு நேத்து என்ன சொல்றீங்க, மதவாதம் பேச
இல்ல, நேத்து சொல்லியிருக்காரு சார், நேத்து சொல்லியிருக்காரு பெரியாரை அண்ணாவை இழிவுபடுத்த முடியாது, அதெல்லாம் இங்க தமிழ்நாட்டுல நேத்து சொல்லியிருக்காரு. அதை மீன் பண்ணி தானே சொன்னாரு.
சம்பவம் நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு சார்? நீங்களே உங்க பத்திரிகையாளர் நீங்களே சொல்லுங்க. சம்பவம் நடந்து முருகன் மாநாடு நடந்து முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு? சும்மா சொல்லுங்க சார், எவ்வளவு நாள் ஆச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
ஒரு 10 நாளைக்கு மேல ஆச்சு, 10-15 நாள் ஆச்சு.
ஒரு விஷயத்தை ஒரு தலைவர் வந்து 10 நாளைக்கு பிறகு அட்ரஸ் பண்ணுவாருன்னா அந்த விஷயம் வந்து 10 நாள் காத்திருக்குமா? உங்க கருத்து என்னன்னு கேட்கறதுக்கு தமிழ்நாடு 10 நாள் காத்திருக்கணுமா? திருப்பரங்குன்ற விவகாரத்தை ஏன் பர்டிகுலரா சொல்றீங்கன்னு நீங்க கேட்டீங்கல்ல. திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தமிழ்நாடு அமைதி பூங்காவனமாக இருக்கிறது, சமத்துவம் பூத்து குலுங்குகிற நந்தவனமாக இருக்கிறது. அதற்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகிற வேலையை திட்டமிட்டு செய்யறாங்க. அப்ப தமிழ்நாடு மதவாதத்துக்கு துணை போகாதுன்னு நேத்து உங்களுடைய கருத்திலிருந்து புரிந்து கொள்வது உங்களுடைய கொள்கை வழி கருத்து, உங்களுடைய அரசியல் நிலைப்பாடுன்னா, அப்ப அமைதி பூங்காவனமாக இருக்கிற தமிழ்நாட்டை சிதைக்க நினைக்கிறானே அவனை கண்டிச்சு நீங்கள் பேசி இருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் நீங்க பேசல? இந்த அமைதி எதை வலியுறுத்துது? திமுக அரசு தவறு செய்து திமுக அரசினுடைய விஷயங்கள்ல எங்காவது ஒரு மூலையில் தவறு நடந்தா உடனடியா சண்டமாறுதம் செய்றீங்க.
பாஜகவையும் திமுகவையும் ஒரே இடத்துல நிறுத்துறீங்க. ஆனா கல்லெறிகிறது மட்டும் பாஜகவுக்கு இடது கையாலையும் திமுகவுக்கு வலது கையாலையும் வலிமை கூடுதலோடு கல்லெறிறீங்க. புரியுதா உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றது? அப்போ நீங்க பாஜக விவகாரத்தில் சொல்வது எதையுமே செய்வதில்லை, அதுதான் உங்களுடைய நிலைப்பாடாக இருக்கு. சரி, நீங்க பாஜக கூட்டணிக்குள் போக மாட்டோம்னு நீங்க சொல்லிட்டீங்க, அதுவும் எவ்வளவு நாள்ன்றதை பார்ப்போம். ஒரு அமலாக்கத்துறை ரைடு வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு சார் விஜயோட கதை. விஜயினுடைய நிலைப்பாடு என்பது நிரந்தரமானது அல்ல.
விஜய் எங்க நின்னு ஊழல் செஞ்சிருக்காரு சார்?
அதனாலதான் அவர் ஆரம்ப
விஜய் மீது எங்க முறைகேடு இருக்கு சார்? அவர் என்ன எதுல இருந்தார் இது வரைக்கும்?
சூப்பரான பாயிண்ட், சூப்பரான பாயிண்ட். அமலாக்கத்துறை வந்து எங்க சார் வரணும்? ஊழல் செஞ்சா மட்டும்தான் வரணுமா sir? Prevention of anti money laundering என்பது தானே சார் அமலாக்கத்துறையினுடைய அடிப்படை. PMLA தானே sir. What is mean by prevention of anti money laundering, அதை சொல்லுங்க. சட்டவிரோத பண பரிவர்த்தனை என்றால் ஊழல் மூலமாக பெற்றது மட்டும்தான் சட்டவிரோத பண பரிவர்த்தனையா? ஒரு சம்பளத்தை பேசி ஒப்பந்தம் போட்டுவிட்டு அந்த சம்பளத்துக்கு உண்டான தொகையை கொஞ்சம் கருப்பாகவும் கொஞ்சம் வெள்ளையாகவும் வாங்குவது சட்டவிரோத பண பரிவர்த்தனை இல்லையா? நீங்கள் இதுவரை நடிப்பதற்காக ஒப்பந்தங்கள் போட்டு பெறப்பட்ட பணங்கள் எல்லாம் வெள்ளையாகவே வங்கியில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா? நீங்கள் பெறுகிற இடம், அதாவது டிஸ்ட்ரிபியூஷன்ல ஒரு பங்கு விஜய்க்கு, திரைத்துறையில உள்ள யாரிடம் வேண்டுமானாலும் நீங்க வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. நான் சொல்வது தவறு என்று சொன்னால் இனி ஊடகங்களில் பேசுவதை நான் நிறுத்திடுறேன். எந்த ஊடகங்களிலும் நான் பேசவில்லை. ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பார்ட்டை நீங்க வாங்குறீங்க, அந்த விநியோகஸ்தர் உரிமைக்கு நீங்கள் பெறுகிற தொகை வெள்ளையாகவே வரவு வைக்கப்படுகிறதா? முறையான கணக்குகள் நீங்கள் பராமரித்திருக்கிறீர்களா சார்? ஒரு கார் வாங்கினார் சார், அந்த காருக்கே வரி கட்டல சார் அவரு. உங்களுக்கு செய்தியே தெரியாதா? அப்போ அமலாக்கத்துறை வந்தா ஊழலுக்கு மட்டும்தான் வரணுமா? அப்படிதான் பாஜக தீம் செட் பண்ணிருக்கு. உங்களுடைய கருத்தையும் நான் அப்படிதான் புரிஞ்சு. ஒரு ஊடகவியலாளரா நீங்கள் என்ன சொல்றீங்க? ஊழல் பண்ணலையே சார், அவர் அதிகாரத்துக்கே வரலையே சார். சார் ஊழல் பண்றது இல்ல சார் அமலாக்கத்துறை கண்டறிகிற வேலை. அதுக்கு வேற வேற துறைகள் இருக்கு. அமலாக்கத்துறை என்ன செய்யும்னா, சட்டவிரோத பணி பரிவர்த்தனைகள் நடக்கும் போதெல்லாம் வரும். விஜய் சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்யலன்னு ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுக்க சொல்லுங்க. நான் இவ்வளவு செய்தியை சொல்லியிருக்கேன், மறுக்க சொல்லுங்க. எனவே அவருடைய பிடி என்பது பாஜக கையில் இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை. நான் அபாண்ட குற்றச்சாட்டுகள் வைக்கல. பாஜக ஒரு நெருக்கடியை கொடுத்தால் அந்த நெருக்கடி தாழாமல் இவர் அதற்கு உடன்பட்டு விடுவார் என்பதுதான் என்னுடைய பேச்சு. நான் சொல்ல வர்ற கருத்து அதுதான். எனவே இந்த நிலைப்பாடு உறுதியானதுல இன்னொன்னு சார், நான் அரசியலாவே பேசுனேன் சார். அவரை நடிகர்ன்றது விட்டுருவோம், ரிலீஸ் பண்ணிடுவோம். அவர் நடிகர் இல்லை, அரசியல் தலைவர் ஆயிட்டார். எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி சார் ஸ்டாண்ட் எடுத்து அந்த ஸ்டாண்ட்ல உறுதியா நின்றுருக்கு?
அவ்வப்போது காலத்துக்கு ஏற்றவாறு முடியும். ஏன் எடப்பாடி பழனிசாமி சொல்லலையா? என்னங்க SDPI மாநாட்டுல போய் உங்களுக்கு காவல் அரணாக நாங்க இருப்போம், எங்களுடைய தலைவர்கள் ஜெயலலிதா எம்ஜிஆர் வழியில் நின்று சிறுபான்மை மக்களுக்கு காவல் அரணா இருப்போம்னு சொல்லிட்டு 3 நாள் கூட ஆகல சார், டெல்லிக்கு போய் அமித்ஷா காலை பிடிச்சிட்டாரு சார். இதான் சார் எடப்பாடி பழனிசாமியுடைய ஸ்டாண்டு. அதனால எந்த கட்சியும் அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாது. எனக்கு தெரிய பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று சொல்லிவிட்டு அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிற ஒரு அரசியல் கட்சின்னா அது விடுதலை சிறுத்தை மட்டும்தான். அவர் தான் டிக்ளேர் பண்ணார், அந்த கட்சிக்கு போனவங்க கூட என் கட்சிக்கு வராதரான்னு சொன்னார். அந்த கட்சியினுடைய வாசம் பட்டவங்க கூட இந்த பக்கம் வந்துடாத, அவனுக்கு இங்க இடம் இல்லை, நீ அங்கேயே இருன்னு சொன்னார். இந்த நிலைப்பாட்டை வேற எந்த கட்சியும் எடுக்கல. நாளைக்கு எது வேண்டுமானாலும் மாறுதலுக்கு உட்பட்டது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அப்ப விஜய் மட்டும் என்ன விதி விலக்கா? விஜய் மட்டும் என்ன புனிதர் பட்டம் வாங்கி வந்திருக்காரா? அவரும் அரசியல் கட்சி தானே. அவருக்கு நாளைக்கு நெருக்கடி வரும்போது அந்த நெருக்கடிக்கு ஏற்ப நிலைப்பாடு எடுப்பாரு. அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை சார். அதனால பாஜகவினுடைய எதிர்ப்பாக அவர் பேசுறதுங்கிறது ஒரு கண் துடைப்பு. நான் கேட்கிறேன், பாஜகவையும் திமுகவையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி என்ன சார் உங்க அரசியல்? என்ன உங்க அரசியல்? பாஜக செய்திருக்கிற அட்டூழியங்களும் அநியாயங்களும் திமுகவால் செய்யப்பட்டிருக்கா? திமுக சமூக நீதி இயக்கம் இல்லையா? திராவிட இயக்கத்தினுடைய நாற்றங்கால் இல்லையா திமுக? நீங்க திமுகவையும் பாஜகவையும் ஒரே இடத்துல நிறுத்திட்டு கொள்கை தலைவர் பெரியார்ன்றீங்க, வெக்கமா இல்ல உங்களுக்கு? உங்களுக்கு அரசியல் பேசுறதுக்கு யோகிதை இருக்கா? முதல்ல நீங்க எந்த நிலைப்பாட்டை எடுக்கிறீங்க? நீட் வேணாங்குது திமுக, நீட்டு தான் இருக்கணுங்குது பாஜக. நீங்க ரெண்டையும் ஒரே இடத்துல நிப்பாட்டிட்டு நீங்க அனிதாவுக்காக தீர்மானம் போடுறீங்க, நீட் விவகாரத்துக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்? ரெண்டையும் ஆளுங்கட்சிங்கிற இடத்துல நீங்க வச்சீங்கன்னா ஆளுங்கட்சியின் மீதான விமர்சனத்தை நீங்க வைக்கணும். நீங்க கொள்கை விமர்சனத்தை வைக்கிறீங்க. திமுக மீது கொள்கை விமர்சனத்தை தளர்த்தி ஆளுங்கட்சின்ற விமர்சனத்தை, அப்ப உங்க நிலைப்பாடு என்ன? அப்ப நீங்க எதை இங்கே கொள்கைன்னு வைக்கிறீங்களோ, நீங்க யாரை இங்க ஐகான்னு பிக்ஸ் பண்றீங்களோ, அவங்க பூராவும் திமுகவால் கொண்டாடப்பட்டவர்கள், திமுகவால் அடையாளப்பட்டவர்கள், திமுகவால் அவர்கள் பேரை சொல்லி இங்கே நலத்திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கு. இங்கே அந்த தலைவர்கள் மக்களிடத்துல போய் சேர்ந்திருக்காங்க.
இல்ல, இதுல ஒரு சின்ன தெளிவு தேவைப்படுது. விஜய் திமுகவையும் பாஜகவையும் ஒரே நிலைப்பாட்டை வச்சு விமர்சிக்கல. பாஜகவுடன் கொள்கை முரண்பாடு, திமுகவுடன் ஊழல் ரீதியான அந்த அரசியல் முரண்பாடு, இது வேற வேற மாதிரிதான், வேற வேற பகுதியில தான் அவர் வைக்கிறார்.
சூப்பரா வந்தீங்க. இல்ல சூப்பரா நீங்க வந்தீங்க, சூப்பரா நீங்க வந்தீங்க பாயிண்ட்டுக்கு. அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரே தட்டுல வச்சு நீங்க விமர்சிக்கிறீங்கன்னு சொன்னேனே தவிர ஒரே கொள்கையுடைய முரண்பாடுன்னு நான் சொல்லல. நீங்க அப்படி சொல்லவும் முடியாது. ஏன்னா திமுகவினுடைய திசை வழி போக்கு வேறு, பாஜகவினுடைய திசை வழி போக்கு வேறு. அது கூட அறியாமல் விஜய் இருந்தாருன்னா விஜய் வந்து அரசியல் இல்ல, வாக்களிக்கிற அடிப்படை வாக்காளனுக்கு உண்டான சிந்தனை கூட இல்லாம இருக்காருன்னு அர்த்தம். நான் அதை சொல்லல. நீங்க சொல்ற கேள்வி ரொம்ப கரெக்ட். ஊழலுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க இல்லையா, அதானே உங்க நிலைப்பாடு. ஏன் நீங்க அதிமுக குறித்து வாய் திறக்கவே இல்லை? ஏன் சார் நீங்க அதிமுக குறித்து அதிமுக ஊழலே செய்யலையா?
அதிமுக ஊழலே செய்யலையா? பினாயில் வாங்கினதுல ஊழல் செஞ்சாருன்னு குற்றச்சாட்டு SP Velumani மேல இருக்குல்ல? அது குறித்து நீங்க பேசுவதற்கு தயாரா? ரெம்டிசிவர்னு ஒரு மருந்து சார், அந்த ரெம்டிசிவர் மருந்தை எடுத்துக்கிட்டா கொரோனாவிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். கொரோனா வந்தவர்கள் வீதி வீதியா போய் அலைஞ்சான் சார் கொரோனா நேரத்துல மக்கள். அதுல ஊழல் பண்ணாரு சார் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். குற்றச்சாட்டு இப்பவும் இருக்கு சார். அது குறித்து நீங்க பேசுறீங்களா சார்? உங்களுக்கு தெரியுமா அது? குட்கா சார், குட்கா ஊழல், ஒரு அரசு இயந்திரமே ஊழல் மயம் ஆயிடுச்சுங்கிறது செய்தி. அதற்காக அவர் வீட்டுல நேரடியா அமலாக்கத்துறை ரைடு போய் நாடகமெல்லாம் போட்டாரு விஜயபாஸ்கர். ஒரு வார்த்தை நீங்க அதை குறித்து பேசுவதற்கு தயாரா இருக்கீங்களா? ஒரு வார்த்தை நீங்க வாய் திறப்பீங்களா? தன்னுடைய சம்பந்தி நிறுவனத்துக்கு ஒப்பந்தங்களை கொடுத்தார் நெடுஞ்சாலைத்துறைக்கு பொறுப்பு அமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி. இப்போதும் இருக்கிறது குற்றச்சாட்டு. ஹெலிகாப்டர் வாங்கினா பரவாயில்ல சார், பிளைட் வாங்க போனார் சார் சம்பந்தியும் அவருடைய மகன் மிதுனும் சேர்ந்து. அந்த குற்றச்சாட்டில் தான் எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்ததுன்னு அமலாக்கத்துறை கேள்வி எழுப்பி அமலாக்கத்துறையினுடைய பிடிக்குள் வந்து விட்டாருன்னா உடனே அமித்ஷா கூப்பிட்டாருன்னு உளுந்தடிச்சு ஓடினார். இந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு? கரும்பு விவசாயம் பண்ணி எடுத்துட்டு வந்தாரா எடப்பாடி பழனிசாமி? எடப்பாடி பழனிசாமி பையன் பன்னாட்டு நிறுவனத்துக்கு தொழில்கள் செய்து அதன் மூலமாக ஈட்டப்பட்ட லாபத்தில் பெறப்பட்ட தொகையா? பேசுவீங்களா நீங்க? அது என்ன சார் திமுக மட்டும் உங்களுக்கு அப்படியே எல்லா விதமான வார்த்தைகளும் வந்து கோர்வையாக சேருகிறது, விமர்சனம் ரொம்ப அழகா டக்குன்னு தூக்கி வச்சிடுறீங்க. அதிமுக அந்த விமர்சனத்தை வைக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப மட்டும் உங்களுக்கு பேச்சே வர மாட்டேங்குது. இப்ப கூட நீங்க ஊழல்னா திமுக நிறுவுறீங்களே தவிர ஊழல் குற்றச்சாட்டில் நிரூபிக்கப்பட்ட தண்டனை வழங்கப்பட்ட முதலமைச்சராக இருந்தது அதிமுகவினுடைய தலைவரா திமுகவினுடைய தலைவரா? பேசுவோமா வாங்க. சொல்லப்பட்ட செய்திகள் தான். சர்க்காரியா ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல்னு, மேம்பாலம் ஊழல்னு எந்த தண்டனையாவது நிரூபிக்கப்பட்டதா? இந்த பக்கம் அந்த பக்கம் ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறை சென்ற முதலமைச்சரை பெற்ற தலைவர்களை கொண்ட இயக்கம். நான் குறை சொல்ல விரும்பல, அதன் பின்னால் பல்வேறு சூழ்ச்சிகள் இருந்தது. நான் வெளியிலிருந்து லே மேனா பாக்குறேன், ஒரு சராசரி மனிதனாக பேசுகிறேன். இது குறித்து பேசுவதற்கு விஜய் தயாரா? அப்ப விஜய்க்கு வந்து அரசியல் கண்ணோட்டம் என்பது திமுக எதிர்ப்பாக இருக்கிறது. தாராளமா இருக்கட்டும். நீங்க வந்து தனியா நிக்கணும்னு தான் திமுக விரும்புது. ஏன்னா நீங்க தனியா நின்னாதான் ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒரு அரசுக்கு இருக்கும்ல, அந்த ஓட்டை அறுவடை செய்யும்ல எதிர்கட்சி, அந்த ஓட்டை நீங்க பங்கு போட்டுக்கிறது தான் திமுகவுக்கு நல்லது. ஏன்னா முழுமையா போய் அது அதிமுகவுக்கு சேர்ந்துட்டா யாருக்கு நட்டம்? திமுகவுக்கு நட்டம். 30% வாக்கு ஆன்டி இன்கம்பன்சி எதிர்ப்பு வாக்கு சார். அந்த வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைச்சிட்டா அதிமுக வின்னிங் ரேஸ்ல இருக்காங்கன்னு அர்த்தம். அதுல ஒரு 10% விஜய் வாங்கிட்டா அதிமுக வின்னிங் ரேஸ்ல இல்ல, அதிமுகவுக்கு கிடைக்கிற ஓட்டு 10% உடைச்சிட்டாருன்னு அர்த்தம். அதைத்தான் திமுக விரும்புது. அதனால தாராளமா 4 முனை போட்டியில நீங்கள் ஒரு முதல்வர் வேட்பாளரா வாங்கன்னு தான் திமுக நினைக்குது. ஆனா உங்களுடைய பார்வை என்பது நேர்மையான பார்வையாக இல்லை. பாஜகவையும் திமுகவையும் எப்ப நீங்க ஒரு தட்டுல வச்சு விமர்சனங்கள் வைக்க துவங்குறீங்களோ அப்பவே உங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு அர்த்தம். நீங்க ஒண்ணு இந்த பக்கம் நில்லுங்க, தமிழ்நாட்டு பக்கம் நில்லுங்க, இல்லையா தேசிய அரசியல் பக்கம் நில்லுங்க. அது என்ன சும்மா பாஜகவை தொட்டுக்கிறது? பாஜக நீங்க பாஜகவை எதுக்குறீங்களா இல்லையான்னு யாருமே உங்களை கேட்கல. நீங்க திமுக எதிர்ப்பை மட்டும் பிரதானப்படுத்தி அரசியல் பண்ணுங்க, யாரு தப்பு சொல்ல. ஆனா பாஜகவை நான் எதுக்குறேன்னு காட்டுறீங்க பாத்தீங்களா, இந்த போலி பிம்பம் தேவையற்றது. உங்களுடைய முகம் அம்பலப்பட்டு போய்விட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கு அவர் கதவை மூடிட்டார் அப்படின்ற மாதிரி தானே பாக்குறாங்க. எங்கள் தலைமையில கூட்டணி அப்படின்றப்பவே அது அவர் அதிமுகவுக்கான அந்த வாய்ப்பை கொடுக்கல அப்படின்றதான அர்த்தம்.
இல்ல சார், அதாவது டோர் க்ளோஸ் பண்ணிட்டதாக மக்கள் பார்வைக்கு அது படுது, விமர்சன பார்வைகளுக்கு அது தெரியுது. ஆனா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அவர் டோரை க்ளோஸ் பண்ணல. அதிமுகவுக்கு மட்டும்தான் ஒரு சின்ன லூப் ஹோல் வச்சிருக்காரு. ஏன்னா அவர் திமுக பாஜக இவங்க ரெண்டு பேரோட கூட்டு இல்ல, இவங்க ரெண்டு பேரோட எந்த விதத்திலும் தொடர்பு இல்லைன்னு சொன்னாரே தவிர அதிமுகவோட எந்த விதத்திலும் தொடர்பு இல்லைன்னு அவர் சொல்லல. ஆனா ஒரு செக் வைக்கிறாரு, நான் தான் முதல்வர் வேட்பாளர்ன்றாரு. எடப்பாடி பழனிசாமியே முதல்வர் வேட்பாளரான்னு இன்னும் தெரியல இல்லையா? ஏன்னா அமித்ஷா என்ன சொல்லிட்டாரு, அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சரா வேட்பாளரா இருப்பார்னு சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லல. அதுக்கும் இந்த மங்குனி எடப்பாடி பழனிசாமி வாய்மூடிதான் இருக்காரு. அப்போ விஜய முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்கிறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பிரச்சனைவா இருக்க போகுது? ஏன் சார், தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாத, தமிழ்நாட்டு அரசியலுக்காக துரும்பையே கிள்ளி போடாத அமித்ஷா அதிகார வர்க்கத்தில் இருந்து கொண்டு உள்துறை அமைச்சர் என்கிற நிலையை தாண்டி அமித்ஷாவுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு என்ன சார் சம்பந்தம்? அமித்ஷா சொல்றாருல, முதல்வர் வேட்பாளர் அதிமுகவை சேர்ந்த ஒருவராக இருப்பார்னு. அதையே ஏத்துக்கிட்டவருக்கு விஜய் ஏத்துக்கிறதுல என்ன பெரிய சிரமம் இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஏத்துக்குவார், பிரச்சனை ஒண்ணும் கிடையாது. இன்னொன்னு, இது காம்ப்ரமைஸ் லெவலுக்கு வரும் சார், வின் வின் சுச்சுவேஷன்ல போய் முடியும். என்ன ஆகும்னா மியூச்சுவல் கன்சர்னுக்கு வந்துடலாம். விஜயும் அதிமுகவும் மக்கள் நல கூட்டணி மாதிரி முதல்வர் வேட்பாளரை அறிவிக்காம களத்துக்கு வருவோம்னு சொல்லி களத்துக்கு வந்து அப்புறமா கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு குட்டையை குழப்பி ஒரு முடிவுக்கு வரலாம். அதிலெல்லாம் பிரச்சனை இல்லை. அவர் அதிமுகவுக்கு மட்டும்தான் ஒரு சின்ன லூப் ஓபன் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த லூப்பை யூஸ் பண்ணி அரசியல் ரீதியா காய் நகர்த்தி கூட்டணிக்கு விஜயை கொண்டு வர்ற கெப்பாசிட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கானா? இல்ல. அதான் யதார்த்தமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தனக்குத்தானே மகுடம் சுட்டி கொண்டதற்கு பிறகு பாஜக பாமகவை தவிர்த்து எந்த கூட்டணியையும் சக்சஸ்ஃபுல்லா அவர் பேசி முடிவு பண்ணதா இல்ல. தடவைக்கு தடவை சொல்லுவார், ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போது சொல்லுவார், மகத்தான கூட்டணி அமையும், தொண்டர்கள் விரும்புகிற கூட்டணி அமையும். என்னைக்கு நீ கூட்டணி அமைச்ச அதை சொல்லு. நீ எந்த தேர்தல்ல கூட்டணி அமைச்ச? பாஜக ஒன்ன புடிச்சுக்கிச்சு, நீ போய் பாஜகவை பிடிக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கூட்டணிக்கு அழைத்து வரவில்லை, நீ என்னோடதான் கூட்டணி வைக்கணும்னு பாஜக விரும்பி அழைத்து உள்ளர போட்டுருச்சு அதிமுகவை.
அந்த பாஜக கூட்டணியில் பாமக இருந்தது. அதனால கூட்டணி விவகாரத்தை பொறுத்தவரை அட்டர் ஃபெயிலியர் தலைவர் யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியால வியூகம் வகுத்து ஒரு சின்ன லெட்டர் பேடு கட்சியை கூட அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வர முடியாது. அப்படி இருக்கிறவர் விஜய் மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டம் இருப்பதாக காட்டி ஊதி பெரிதாக்கப்படுகிற பிம்பத்தை தன்னுடைய லாவகமான அரசியலால் ஈர்த்து வர முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு மண்ணு செய்ய முடியாது அவரால், ஒண்ணுமே செய்ய முடியாது சார் அவரால். ஆனா ஒரு டோரை ஓபன் பண்றாரு அதிமுகவுக்கு விஜய். அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாருங்கிறத நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. நிச்சயமாக இந்த டோரை கூட யூட்டிலைஸ் பண்ணி கூட்டணியை சக்சஸ்ஃபுல்லா எடப்பாடியால ஃபார்ம் பண்ண முடியாது.
நிறைய விஷயங்கள் குறித்து தீர்மானம் போட்டிருந்தாங்க செயற்குழுல. அதுல திமுக அரசையும் கண்டிச்சிருக்காங்க, பாஜக அரசையும் கண்டிச்சிருக்காங்க. அதுல கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், ஆதவ் அர்ஜுன் விமர்சிக்கிறாரு, எப்படி சிபிஐ கிட்ட கொடுத்தீங்க அஜித்குமாருடைய வழக்க, ஏன் நம்ம சிபிசிஐடி மேல நம்பிக்கை இல்லையா, நம்ம போலீஸ் மேல நம்பிக்கை இல்லையா அப்படின்னு ரொம்ப அக்கறை எடுத்து கேட்கிறாங்களே. ஒரு எதிர்கட்சியே இப்படி அக்கறை எடுத்து கேட்கறது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உண்மையிலேயே எனக்குமே சிபிஐ கொடுத்ததுல உடன்பாடு இல்லை. அதாவது அந்த கஸ்டோடியல் லாக்அப் டெத்துன்றது வந்து முதலமைச்சர் அந்த விஷயத்துல ரொம்ப கன்சர்னா இருக்காருன்றதை காட்டுறதுக்காக அவர் வந்து துரித நடவடிக்கை, அதாவது இந்த சம்பவம் நடந்து இப்படி ஒரு மரணம் நடந்திருக்கிறது என்ற செய்தி வெளியாகி 3 மணி நேரத்துல துறை ரீதியான அதிகாரிகளை அழைச்சு கூட்டம் போட்டார். டிஜிபி, ஏடிஜிபி, சம்பந்தப்பட்டிருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாரையும் அழைச்சு கூட்டம் போட்டார். அப்போ அரசு இயந்திரத்தை முடுக்கி விடுகிறார் முதலமைச்சர். முதலமைச்சருடைய மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை என்பதை காட்டுவதற்கு அவர் நடவடிக்கைகளை மேற்கொள்றாரு. நேரா போன் போட்டு சாரி தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா அப்படின்னு கெஞ்சுறாரு. அதை பார்த்துட்டு காப்பி அடிக்கிறாரு யாரு? இந்த 15 தோல்வி பழனிசாமி. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அரசியல் ரீதியா. ஆனா முதலமைச்சர் ஏன் அவசர கதியில் இதை சிபிஐக்கு மாத்தினார்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, சிபிஐ விசாரணைக்கு போனா எந்த விதமான மாநில அரசினுடைய குறுக்கீடும் அதுல எடுபடாது, மாநில அரசு எந்த இன்ஃபுளுயன்ஸையும் பண்ணாது. அப்போ சிபிஐக்கு போறாங்கன்னு சொன்னா மாநில அரசு எந்த தவறும் செய்யல, தவறு செஞ்சிருந்தா ஏன் சிபிஐ என்கொயரி கேட்க போறாங்க? பொள்ளாச்சிக்கு சிபிஐ என்கொயரி கேட்டுதான் சார் போராட்டம். எடப்பாடி பழனிசாமி சிபிஐ என்கொயரி எவ்வளவு நாள் கழிச்சு கொடுத்தாரு? அதுவும் எவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு கொடுத்தாரு. இங்க யாருமே சிபிஐ என்கொயரி ரெக்வஸ்ட் பண்ணல. ஈவன் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கக்கூடிய அட்வொகேட் யாரு, வழக்கறிஞர் ஹென்றி திபேன், அவர் கூட சிபிஐ விசாரணைக்கு ஏன் போனீங்கன்னு தான் கேட்கிறார். ஏன் சிபிஐ விசாரணைக்கு நீங்க போனீங்க, போயிருக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றாரு. அப்ப எனக்கும் அந்த நிலைப்பாடு இருக்கு. ஆனா முதலமைச்சர் தனக்கு எந்த விதமான அழுத்தமும் இல்லை, நான் திறந்த மனதோடு இருக்கிறேன் என்பதை காட்டுவதற்காக சிபிஐக்கு போயிட்டாரு. ஆனா இப்ப இதுல என்ன சிக்கல்னா, 2 நாட்களாக காட்சிகள் மாறிடுச்சு. அந்த சம்பந்தப்பட்டிருக்கிற பெண்மணி பாஜகவோடு தொடர்புடையவராக இருக்கிறார், அவரை மக்கள் சிறைபிடிக்கிறாங்க. 2 மணி நேரத்துல வர்றேன்னு சொன்ன காவல்துறை வராம போகுது. அப்ப அந்த 2 மணி நேரத்துக்குள்ள பேசுனது யாரு? பாஜகவினுடைய முன்னாள் தலைவருக்கு தொடர்பு இருக்கிறது, பாஜகவினுடைய முன்னாள் தலைவரினுடைய அதிதீவிர விசுவாசியாக இருக்கிறாருங்கிறது அவருடைய முகநூல் பதிவுகள் மூலமாக தெரியுது. இதுல பாஜகவோட இன்ஃபுளுயன்ஸ் இருக்குன்னு 2 நாளா காட்சி மாறி இருக்கு. இப்ப முதலமைச்சர் செய்திருக்கிற நடவடிக்கை என்பது மிகப்பெரிய பின்னடைவை தரும்னு சொல்றாங்க.
அதுதான் யதார்த்தமான உண்மையுமே கூட. அப்போ அந்த விவகாரத்தில் இப்படி ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு செய்திருக்கிறார் முதலமைச்சர் என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா ஆதவ் அர்ஜுன் சொல்றதுல உள்நோக்கம் இருக்கு. இதே சிபிஐ விசாரணைக்கு மாத்தலைன்னா ஆதவ் அர்ஜுன் எப்படி பேசியிருப்பாருன்னா, சிபிஐ விசாரணைக்கு மாத்துறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டிருப்பாரு. இப்ப சிபிஐ விசாரணைக்கு மாத்தினதை ஏன் மாத்துனீங்கன்னு கேட்கிறவர், மாத்தாம இருந்தா ஏன் மாற்றாம இருக்கீங்கன்னு கேட்பாரு. எனவே ஆதவ் அர்ஜுன் போன்றவர்களுடைய கருத்துக்கள், ஆதவ் அர்ஜுன் பேசுகிற தீர்மானம், கொள்கை, இதன் மீதெல்லாம் நமக்கு உடன்பாடு கிடையாது. அது முழுக்க முழுக்க அரசியல் தொடர்புடையது, அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நிறைவா ஒரு கேள்வி சார். இன்றைக்கு இப்பொழுது வந்திருக்கக்கூடிய தகவல், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு Z+ பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நிறைய வெடிகுண்டு மிரட்டல்கள்லாம் வருதான், அதனால பாதுகாப்பை அதிகரிச்சிருக்காங்க. குண்டு துளைக்காத காரெல்லாம் கொடுக்க போறாங்களா, எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. அண்ணாமலைக்கு கூட செட் பாதுகாப்பு கொடுத்ததாக நாம கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். அண்ணாமலையோட எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் குறைஞ்சி போயிடல சார். அவனுடைய எதிர்கட்சி தலைவர், இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர். அவர் மீது அரசியல் ரீதியாக ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு. ஆனா இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவருடைய உயிருக்கு ஆபத்து, அச்சுறுத்தல் என்றால் அந்த உச்சபட்ச பாதுகாப்பை கொடுப்பது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றுதான். யாரால் பாதிப்பு, யாரால் அச்சுறுத்தல், நீங்க அதை சொல்லுங்க, அதை பேசுங்க. அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, யாரு அச்சுறுத்துறா உங்களை? வெளிப்படையாக தமிழ்நாட்டு மக்களிடத்துல சொல்லுங்க. தமிழ்நாட்டு மக்களை தாண்டிய பாதுகாப்பு உங்களுக்கு தேவைப்படுகிறதா? புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் என்று ஆராதிக்கப்பட்ட வலம்புரி ஜான் தான் சொல்லுவார், மேற்கே உதித்த மேன்மை சூரி என்பாரு. அவரே இவ்வளவு பெரிய பாதுகாப்பெல்லாம் எடுத்துக்கலையே. யதார்த்தமாக வயற்காட்டில் நாத்து நடுகிற மக்களோடு நின்றவர் அவர், வீதிகளில் பழ வியாபாரம் செய்கிற வியாபாரிகளோடு நின்றவர் அவர், எல்லோரையும் அணுகியவர் அவர். அவர் அன்றைக்கு அந்த பாதுகாப்பை எல்லாம் தேடல. இன்னைக்கு நீங்க இந்த பாதுகாப்பை தேடுறீங்கன்னா ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. நான் பாதுகாப்பை குறை சொல்லலை. எந்த நோக்கத்துக்காக பாதுகாப்பு என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்லிவிடுங்கள். ஏனென்று சொன்னால் இந்த நாட்டு மக்களினுடைய எதிர்கட்சி தலைவர் நீங்கள். இந்த நாட்டில் குறிப்பிட்ட சதவீத மக்கள் உங்களையும் தலைவராக ஏற்றுத்தான் எதிர்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்தை உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். புரியுதா உங்களுக்கு? எடப்பாடி பழனிசாமி நிராகரிக்கப்படல சார். எடப்பாடி பழனிசாமி வருவார் என்று தெரிந்ததற்கு பிறகும் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களித்து அந்த கட்சிக்கும் ஒரு அங்கீகாரத்தை நாட்டு மக்கள் தந்திருக்கிறார்கள். எனவே அந்த நாட்டு மக்களை மதித்து உங்களுக்கு யாரால் அச்சுறுத்தல் என்பதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்திவிட்டு அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு வலம் வரட்டும் எடப்பாடி பழனிசாமி. ஆனா இப்ப என்ன சந்தேகம்னா, நடக்கிற சம்பவங்களை எல்லாம் நான் சொல்றேன். Edappadi Palaniswami tour programme ready பண்றாரு. அந்த டூருக்கு பாஜகவுக்கு அழைப்பு விடுக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் அந்த டூர் ப்ரோக்ராம்ல பாஜக பங்கேற்கும்னு அறிவிக்கிறாரு. இந்த அறிவிப்பெல்லாம் வந்து 24 மணி நேரத்துக்குள்ள Z+ பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்ப இதுல வேற ஏதோ ஒரு நோக்கம் இருக்குங்கிறது தானே.
இப்ப பாஜக உங்களோடு வரும்னு சொன்னதற்கு பிறகு, நீங்க போற இடங்கள்ல எல்லாம் பாஜக வரவேற்பு கொடுக்கப்படும்னு சொன்னதற்கு பிறகு நீங்க Z+ பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அப்ப பாஜக ஏதோ திட்டமிட்டு தான் உங்களுக்கு இந்த பாதுகாப்பு கொடுத்திருக்கு. ஒன்றிய அரசு அவர்களுடைய கையில் இருக்கிறது. எனவே இது உள்நோக்கம் கொண்டதாக இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி இது என்ன பாதுகாப்பு, ஏன் திடீர்னு இந்த பாதுகாப்பு கேட்டாரு, யாரால் அச்சுறுத்தல்ங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தட்டும். பிறகு அது குறித்த விமர்சனத்தை வைப்போம்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.